ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த விஷயங்கள் பயங்கர பரபரப்பான ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த விஜய் வர்மா எதுக்குப்பா இந்த bigboss வீட்டுக்குள்ளே ரீஎன்ட்ரி கொடுத்தீங்க? ஏன்? ஏன்னா நிறைய பேர் வந்து தவம் கிடக்குறாங்க. இந்த bigboss வீட்டுக்குள்ளே வந்து அவங்களோட விஷயங்களை மக்களுக்கு காமிச்சு அந்த 50 லட்சத்தையும் வாங்கி வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரணும்னு சொல்லிட்டு அவ்வளோ பேர் ஏங்கிட்டு இருக்காங்க. நம்ம Pradeep ல அவ்வளோ ஏக்கமாக இருந்தார். அவருக்கெல்லாம் வந்து சான்ஸ் திரும்ப கிடைக்கல. நம்ம இவரை வெளியே போகணும்னு நினச்சி நம்ம வந்து மக்கள் வந்து ஓட்டு போடாமல் இவரை வெளியே துரத்துனா அவங்க திரும்பவும் மக்கள் தான் உங்களை வந்து உள்ளே கொண்டு வர சொன்னாங்கன்ற மாதிரி வந்துட்டு இவர் அனுப்பிச்சா வரும்போது என்னமோ இதை கிழிச்சிருவோம் அதை கிழிச்சிருவோன்னு பேசிட்டு வந்து ஃபுல்லாக மாயாக்கு சொம்படிச்சு சொம்படிச்சு அந்த சொம்பு நசுங்கி போய் நெளிஞ்சு போய் கொஞ்சமாகி போச்சு. சரி, இவர் அதை தான் பண்ணுறாருன்னு பார்த்தா இப்போ ஃபோர்ஜரி வேலையும் பண்ணிட்டு இருக்காப்புல. அதுலேயும் இந்த Nixon வின் பண்ணணும்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து அந்த ஒரு க்ரீன் கார்டுக்கு ஷஃபுல் பண்ணுற மாதிரி ஷஃபுல் பண்ணிவிட்டு, அதாவது கீழே அந்த க்ரீன் கார்டை வச்சுக்கிட்டு மேலே மட்டும் ஷஃபுல் பண்ணிவிட்டு கடைசியில் அதை வந்து எடுத்து காமிச்சு அந்த விரல் கட்டை விரலை வந்து அந்த LEFT சைடில் வச்சு LEFT சைட் அப்படின்னு ஒரு ஹிண்ட்டை கொடுத்து இந்த ஆள் யார் நம்ம Nixon சும்மாவே நடிப்பாப்புல பொங்குவாப்புல. ஐயோ அப்பா, இந்த Nixon பண்ணாத அட்டுழிங்களே கிடையாதுங்க. அப்படியே கிட்ட போய் அதை உத்து பார்த்து இதில் வேறு வந்துட்டு அந்த கார்டு வந்து ஃபோம் போர்டில் மேட் பண்ணது. ஃபோம் போர்டுனா உங்களுக்கு தெரியும், பிளாஸ்டிக் கிடையாது, நம்ம அந்த அட்டை மாதிரி சரிங்களா. அதை அழகாக வந்து அந்த எட்ஜில் வந்து விரலை வச்சு அந்த நகத்தை வச்சு பண்ணோன்னா அந்த இதை வந்து க்ரியேட் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ண அசிங்கங்களும் பார்த்தோம். இப்போ வந்து கடைசியாக வந்து என்னமோ வந்துட்டு அந்த க்ரீன் கார்டை இவரே அதிர்ஷ்டத்தில் எடுத்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்ததும் அதுக்கு வந்து விஜய் வர்மா கம்முன்னு இருந்தால் அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு. அந்த ரியாக்ஷன்லேயே தெரிஞ்சிருக்கும் இவர் வேணுட்டுமே பண்ண விஷயங்கள்னு. அதுக்கப்புறமா தனியாக அவங்க பேசும்போது நான் கொடுத்த கார்டு நான் கொடுத்த மூ தான் நீ வின் பண்ணியிருக்கேன்னு சொல்லி அவரே உளறிட்டாப்புல. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியுது. இந்த விஷயங்களில் பாதி விஷயங்கள் கமலஹாசன் அவர்களுடைய கண்ணுக்கு தெரிஞ்சால் இவங்க ரெண்டு பேருக்குமே ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பலாம். என்ன நடக்க போகுது தெரியல. கண்டிப்பாக நம்ம கமலஹாசன் அவர்கள் மக்களுக்கு நான் மக்களுக்காக தான் நான் மக்களோட விஷயங்கள் நான் கண்டிப்பாக வந்து தட்டி கேட்பேன் அந்த மாதிரிலாம் சொல்கிறார். அந்த மாதிரி விஷயங்களை இங்கே பண்ணாருன்னா நல்லாயிருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இவ்வளோ மைக்கு இவ்வளோ கேமரா இருந்தும் லெஃப்ட்டுன்றாப்புல பாருங்கள், எவ்வளோ சூப்பர். அவரும் வந்து அப்படி நடித்து எடுத்து அடடடடடா நல்லா சூப்பரான நடிப்பு சான்ஸ் கிடைக்கும் கண்டிப்பாக. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.